வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிதுல, அதையும் அமுத்துக்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ மாமி, கமெண்ட் ஆஃப் the டே பார்த்துருவோம் வாங்க.
என்ன அறிவிச்சு குடுமி, ரொம்ப பெரிய கமாண்ட் ஆகி நீனே படிச்சுக்கிறீ, நமக்கு இந்த இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது.
மூணு எபிசோடு முன்னாடி நான் சொல்ல வந்ததை ஒரு சிஸ்டர் சொல்லிட்டாங்க. உங்கள் ஓல்டு வீடியோ பார்த்துட்டே இருந்தேன் த்ரீ மந்த்ஸாக. இனி வீடியோ வராதுன்னு ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். இனி வீடியோ வராட்டாலும் கொஞ்சம் கேப் விட்டு அகெயின் ஓல்டு வீடியோவே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோன்னு இருந்தேன். இப்போ மைண்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கண்டினியூவாக வீடியோ வருது. Thank you Muthupettai fun. Please இப்படியே வீடியோ போடுங்க ரெகுலராக. மாமிக்கு நிறைய டயலாக்ஸ் கொடுங்க பழைய எபிசோடு மாதிரி. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடியோ போடாத நேரத்தில் நீங்கள் நம்ம பழைய வீடியோவை பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவோம். உங்களுடைய அன்புக்கு நன்றி.
பாருடி உச்சி குடும்பம் எவ்வளோ இதாக ஆக்கிதுவோ ஜனங்க பாசமாண்டு. ஆமாம்மா, இந்த மாதிரி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கம்மா. கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக வருது. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டு தான் நம்ம ரெண்டு பேருக்கு உண்டான உறவுகளை வந்து நீடிக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என் மாமிக்கும் உள்ளதாம்மா. எங்களை கமெண்ட் பண்ணியதுனால தான் நல்லது கெட்டது என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுங்க மாமி, ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட் வரும்.
நாங்கள்லாம் அந்த காலத்தில் ஜமீன் பரம்பரை. ஆமாம், எங்கள் வீட்டை போலீஸு தான் எங்கள் வீட்டுக்கு தேடி வரோம். நாங்கள்லாம் ஒரு காலமும் போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படி மிதித்தது கிடையாது. இந்த உச்சி குடும்பி சந்தை நினைப்பானால இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்க வேண்டியதாக்கிது. அப்போ அப்போ உங்களை போலீஸ் தேடி தேடி தான் வருமோ ஜெயின்சா? தேடி வர்றாங்கன்னா அந்த தேடி இல்லை, மரியாதை நிமித்தமாக எங்கள் வாப்பாவெல்லாம் வந்து பார்த்துட்டு போவோம் போலீஸு. வாசலில் சூவை கழட்டிட்டு தானே வருவாங்க. வாசலில் சூவை தானே கழட்டி போட்டு வருவாங்க, வேற என்ன சட்டையை கழட்டி போட்டு வருவாங்க வாசலில்? பைத்தியமா போலீஸு. உனக்கு என்ன தெரியும் எங்கள் பரம்பரையை பற்றி? ஓ, ரொம்ப நல்லவா உங்கள் பரம்பரை. ஆட்டு தலையை திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்த குடும்பம் தானே உங்கள் குடும்பம். அந்த தலையிலையும் கொஞ்சோண்டு ஆணம் கேட்ட குடும்பம் தானடி உங்கள் குடும்பம்.
யோ ஏட்டா, என்ன உட்கார்ந்து இருக்க சொகுசா? போய் அந்த அக்யூஸ்ட் இழுத்துட்டு வாயா.
நம்ம பக்கம் ஏன் திரும்புறான்? இந்த இந்த கூட்டம் சார்.
உங்கள யாரோ தான் அக்யூஸ்டுக்கு உதவி பண்ணிருக்கிறதா சொல்றான். அது யாருன்னு மரியாதை நீங்களே ஒத்துக்கிட்டே வந்து சரண்டர் ஆயிருங்க. நாங்களா கண்டுபிடிச்சோம்னா வேற மாதிரி இருக்கும்.
அல்லாவே நம்மளை கண்டுபிடிச்சிட்டானு வளைக்க என்ன பண்றேன்னு தெரியல. கழுத்தாயிரமா உண்மையா சொல்லிவிட்டான் மேய்ச்சி லோன்காரன்.
எனக்கு தெரியும் சார் யாருன்னு. ஆனால் அவ வேணுக்குன்னு பண்ணலை, ஒரு இதாக பண்ணுனது இப்போ இப்போ இப்படி வந்து நிற்கிது போலீஸ் ஸ்டேஷனில்.
அல்லாவே ஊத்த கலக்குது. எஸ் குசுமி சார், கக்கு சார் இருக்குங்க.
அம்மா, வ- வ- வரிசையில் நில்லுமா. விசாரணை முடிய வரைக்கும் இங்க யாரும் எங்கேயும் போக கூடாது.
ஹலோ, நாங்க என்ன நீங்க கூப்பிட்டவனே விசாரிக்கிறதுக்கு வந்தோம்னு நினைச்சுக்கிட்டேல? அந்த ஏட்டையா பாசமா கூப்பிட்டாரு, அதுக்காக வந்தேன். அம்மா நம்மளை விசாரிக்கிறவெல்லாம் வச்சுக்கப்படாது.
அவனுங்களை நீங்க அடிச்சு சாவடிச்சிடக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன். அவனோ பசின்னு சொன்ன உடனே எனக்கு பாருங்க கண்ணால தண்ணி கொட்டுது. எலகுன்ன மனசு எப்படி சமாளிக்க வேண்டியது ஜெயிச்சா
அம்மா லைனா விசாரிச்சிருக்கேன், பின்னாடி போம்மா. முந்திரி கொட்டமா அல்லது முந்திரிய மேல மைல்டா டவுட்டு தான் வருது எனக்கும்.
அல்லாவே இவனுக்கு வந்துருச்சு. அந்தந்த பின்னாடி போயிடுறேன் சார், வரிசையாவே வாங்க. பாவண்டி அவனும் என்ன பண்றான்னு ஒன்றும் தெரியலையம்மா. அவனோட நினைச்சு ரொம்ப கவலைப்படுறியல. விசாரிப்பா, அப்ப வந்து எல்லா உண்மையும். இன்னும் சித்த நேரம் தானே. அப்படியாடி? சரிம்மா, எனக்கு காலை வலிக்கிறாப்புல இது கொஞ்சம் வாசல்ல வைக்கிற டேபிள்ல போய் உட்காடுறேன். காணாடி தேடாதியா.
அம்மா நீங்க உங்களுக்கு யாரோ தெரியும்னு சொன்னீங்களம்மா, யாரும்மா அது?
வேற யாரும் இல்லை சார், நம்ம மருமக தான். யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கள் வீட்டு கதவும் கேட்குது, எங்கள் வீட்டு ஜன்னல் கேட்குது, எங்கள் வீட்டு கக்கூசும் கேட்குது. நாங்கள் இன்னைக்கு இங்கே போகிறோம் அங்கே போகிறோம்னு எவனோ பார்த்துக்கிட்டு உள்ளே குதிச்சுட்டான். வேற என்ன உருப்படாதவன்.
அட்ரஸ் அக்கா கிடச்சிச்சுடா பாயிண்ட்.
இங்க பாரு, இது போலீஸ் ஸ்டேஷன் பார்க்க மாட்டேன், உன்னைய மாமியார்னு பார்க்க மாட்டேன், அடிச்சு மண்டையை பொளந்து போடுவேன், வாயை மூடி இருக்க மாட்டா நீ.
பாரு வாப்பா, நீ பக்கத்துல இருக்கையிலே என்னன்னு பேசுறான்னு பாரு. உன் பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறுறத பாரு.
என்ன கொடுமம்மா இது.
ஆ சரி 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 சார், உங்களுக்கு இன்னம்மா புரியலை. அந்த குடும்பமே ஒரு கோல்மால் குடும்பம் மட்டும் தெரியுது. இவளோட பிடிச்சி நல்லா விசாரிங்க, லாடம் கட்டுங்க. எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். ஆமா வா வா.
அப்படி இல்லைங்க, இருந்து யாரும் போக முடியாது. இவன் அக்யூஸ்ட் வந்து யாருன்னு சொல்ற வரைக்கும் யாரும் இந்த இடத்த விட்டு போக கூடாது. எல்லாம் இருங்க. என்னடா யூடியூப் சேனலை பார்த்தா திருட போனியா?
என்ன சார் சொல்கிறீங்க? நாங்கன்னா யூடியூப் சேனலை பார்த்து திருடுற அளவுக்கு ஒன்றும் தெரியாத திருடனா? நாங்கெல்லாம் பழைய கை சார்.
அடிங்கொய்யால உண்மையா சொல்றான்.
சார் அந்த எய்த்த மாதிரி தலையை விரிச்சு போட்டு நிற்கிது பாருங்க சார் ஒரு அம்மா. அதுதான் சார் அந்த வீட்டில் ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கம் இருக்கு, எடுத்துக்கிட்டு வா, ஆளுக்கு பாதி எடுத்துக்கலான்னு சொன்னுச்சு சார். பொய் பொய், யாரும் நம்பாதியம்மா, பொய்.
என்ன ஜெயின் ஷா, நீனா அப்படி ஒரு காரியத்தை பண்ணுனா?
அடி பக்கிரிச்சு நீ நாடி இந்த வேலையை பார்த்துக்கிறா கேளுங்களேன். கேட்டா தரமாட்டாள் அவளை ஆளை இறக்கி விட்டேன். அவனு இப்படி மாட்டி விட்டுட்டான் போல. அவன் தான் திருடன் என்னைய சொல்றான்டாக்கா நீங்களோடு நம்புறீங்களோடி. உலகம் எப்படி உருப்படும்? நான் இலகுன மனசுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அந்த மனசை குத்தி கிழிக்காதீங்க.
ஏ ஜெயின் ஷா, எனக்கு ஒரு விஷயம் இப்பதான் ஞாபகம் வருது. அந்த ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கம் இருக்குன்னு சொன்னது உனக்கு எனக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாதே.
இது என்ன சிட்டு புது கதையா இருக்கு? ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கம் நம்ம வீட்டில் ஏது சிட்டு? ஏது ஏது ஏது?
நல்லா கேளுடா, எக்கோ அடிக்கிற மாதிரி. எனக்கு அந்த டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதான் இறக்குன ஆளை சில்லோனுலேருந்து இறக்குன ஆளை ஆயிரம் ரூபா செலவு பண்ணி கள்ள கள்ளத்தோணியில் இறக்கிருக்கிற ஆளை, அதான் விலை கம்மி.
அடி கேளுங்க, என் மகன் சம்பாரிச்சுக்கு அனுப்பின காசை பூரா ஒரு தங்கமா வாங்கி வச்சு ஐம்பத்தஞ்சு கிலோமா வச்சு நிற்கிறா. நமக்கு தெரியலையே வீட்டுல இருந்தவளுக்கு எங்க வச்சுக்கிறா அதெல்லாம்?
என்னத்த சொல்றது மாமி, என்னத்த சொல்றது? எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இனிமேல இதை நான் மூடி மறைக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது மாமி, எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு ஜீவன் நிக்குதே, இதுதான் மாமி அந்த ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கம்.
அடி சந்திரனிப்பா, இந்த அழுக்கு மூட்டையத்தான் ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளா இத்தனை நாள்? இது தெரியாம சிலோனுல இருந்தாலும் ஆளை இறக்கிட்டானே. எங்க தங்கம், உங்க மூஞ்சிய கொஞ்சம் லேசா காட்டுங்க.
என்ன மம்மி?
அங்கிட்டே திரும்பிடுங்க, நல்லா இருப்பிய. சார் என்னைய பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார், தயவு செய்து ஒரு ஆறு மாசம் எனக்கு சிறை தண்டனை கொடுங்க. இப்படி ஒருத்திட்ட ஏமாந்ததுக்கு நான் வெளியே இருக்கக்கூடாது, உள்ளதா சார் இருக்கணும், உள்ளதா இருக்கணும்.
Arrest her. எல்லாத்துக்கும் காரணம் அந்த அம்மா தான். ஆனா பூரா பைத்திய கூட்டத்தையா கூட்டு வந்திருக்கே ஏட்டையா. இந்த மாதிரி போன்லாம் வந்து அது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல போஸ்ட் ஆபீஸ்ன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிருக்கியா? புடிச்சு போடியா அந்த பொம்பளை உள்ள ரிமாண்ட் பண்ணு. இதுல ஐயா தோற ஆட்டுக்குட்டி தோறன்னு பாட்டு வேற. அதுக்காண்டியே புடிச்சு உள்ள போடியா ரெண்டு மாசத்துக்கு எக்ஸ்ட்ரா.
இந்த பக்கிரிச்சிட்டு நான் ஏமாந்துக்கிறேன், தயவு செய்து என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க. நல்ல சோறு போடுவியல்ல. பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவ முடியும்.
என்னங்க சத்தம்?
ஏசி போடல சார், வேக்குது. ஏசியை போட்டு விடுங்க. ஏசிக்கு தான் என்ன இருட்ட கிடக்க, லைட்டை போடுங்க.
டைகர் கா ஹுக்கும் தெரியும்ல? நான் முன்னாடி வடநாட்டில் வேலை பார்த்தேன்.
தெரியுது தெரியுது, பான்பராக்கு போட்டு வாயெல்லாம் இதாக போய் கிடக்கு செவப்பா. நீ வடநாட்டில் வேலை பார்க்காம வேணா இப்போ ஸ்காட்லாந்து போலீஸில் வேலை பார்த்திப்பா. போ அங்கிட்டு. எங்க என் கூட வந்தவளெல்லாம் இருக்கிறாளோளா போயிட்டாளோளா? துரோகிகள்.
ஏமா பண்ண வேலையெல்லாம் நீ அவங்கள சொல்ற. சரி அதெல்லாம் விடுமா, அந்த ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கத்தை எதுக்குமா களவாங்கணும்னு நினைச்ச?
அதுவா அந்த ஒரு சேரி நேரத்தை வந்து போட உட்காந்துக்கிட்டே பேசுவோம். கால் வலிக்குதா இல்லையா?
ஐயோ, ஏன் வேலைக்கு உழ வச்சிருக்க இந்தம்மா.
இரு, எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லை. இல்லை, என் வக்கீல் வந்து என்னை கூட்டிகிட்டு போற வரைக்கும் எங்க யாரும் அசையக்கூடாது.
அப்ப நீ வக்கீல் இல்லையாம்மா?
மாட்டுக்கு வைக்கல் அள்ளி போடுறதுனால என் பேர் சின்ன பிள்ளைல வைக்கல் வைக்கலுன்னு விற்கும். அதை கொஞ்ச நாளாக வக்கீலுன்னு மாற்றிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி நமக்கு வக்கீலுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதில் வெயிலுக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்க மாட்டேன். வெயிலே போனாலும் போவானே தவிர அந்த பக்கம் போக மாட்டேன். பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து உள்ளே போட்டு ஆளுவான்.
உங்களை யாரும்மா ஜாமீன்ல எடுக்க வருவாங்க?
வருவார் அரபியப்பா, பட்டைய திரட்டிக்கிட்டு வருவார். போலீஸ் ஸ்டேஷனை உடச்சி என்ன லாக்கப்லேருந்து மீட்டுக்கிட்டு போவார். ஆனாலும் நான் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். அவ்வளோ மூஞ்சில முழிக்கக்கூடாது. இவள்கிட்ட போய் நான் ஏமாந்துட்டேன்னு நினைக்கும் போது சூசைட் பண்ணிக்கலான் இருக்கு. பட் அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை.
அம்மா நீ பாட்டு ஸ்டேஷன்ல லாக்கப்ல செத்துட்டு போயிடாதீங்கம்மா, பெரிய பிரச்சனை ஆயிரும் எங்களுக்கு.
<laughs> உங்களோட வேணாலும் சாவடிச்சாலும் அடிப்பேனே தவிர நான் சாவ மாட்டேன்டா. நான் ஏன் சாவுறேன்? ஈஜி புத்துக்கு போகாம இந்த பாடி வேவாதுடா.
சரி சரிம்மா, நைட்டில் வந்து யாராவது பிடிச்சி கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும், நீ மட்டும் பயந்துடாத. ஏற்கனவே கொஞ்சம் லாக்கப்பில் உள்ள செத்து போயிருக்கான், அவன் தான் சில பேர் பயம் காட்டுவான். ஆனால் நீ பேயே பயம் காட்டுற மாதிரி இருக்கா, உன்னை பயம் காட்டுவானான்னு தெரியல, இதுக்கும் பார்த்து இருந்துக்க.
என்னடா சொல்றா கல்ச்சா, வேற லாக்கப் இருந்தா போடுறா, இந்த மயத்தாவங்களெல்லாம் போடாத நம்மளை கொண்டு வந்து. நானே பேயிண்டா பயம்.
அதெல்லாம் தொலையுதுமா. நான் எறும்பு புத்து கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னம்மா ஈஜி புத்து?
ஈஜி புத்துரா முக்கோணம் முக்கோணமா வச்சு கல்லறையில் மம்மிலாம் வச்சுப்பான் போல. ஈஜி புத்துலைக்குல அங்கே போகணுன்னு தான் என் ஆசை. அங்கே போகிறதுக்கு தான் அடிக்கலான்னு பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. என்கிட்ட இருக்கிற காசை செலவு பண்ணிக்கிட்டு அடுத்த வீடியோவில் ஈஜி புத்துக்கு போகிறேன்டா நான்.
ஆ அப்படியே பேசிக்கிட்டே போங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும். நீ ஜெயிலேருந்து முதல்ல வெளியே வரணும், காசு சேர்க்கணும், இப்போ தான் போகிறாங்களாம். அது பேர் ஈஜி புத்து இல்லைம்மா, எகிப்துமா.
ஜெயின்ஸ் வந்துட்டாருங்க அரபியப்பா, எல்லாரும் ஓடிருங்க, ஒருத்த மிஞ்ச மாட்டீங்க, அவர் குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார்.
அவர் குறுக்க போகிறத பற்றிலாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த பர்த்டே விஷஸ் பேர் சொல்ல சொல்லியிருந்தீங்க, இன்ஷால்லா சொல்லிடலாம்.
ஹாய் மாமி, என் பேர் சொல்லுங்க, நேம் ஃபஹீமா நஸ்ரின் ஃப்ரம் திட்டச்சேரி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கம்மா. திட்டச்சேரியிலேருந்து மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, பேர் சொல்லியாச்சுமா. அடுத்து அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி. வலைக்கம் சலாம், நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேம்மா. என்னோட நேம் தில்சாத் சக்கீல் சஃபா சஃபீக் நசில் சஃபீக் நஸ்லி நைரா நிஃபா, எல்லார் நேமையும் சொல்லுங்கள் ப்ளீஸ் மாமின்னு சொல்லியிருந்தீங்க, எல்லாரும் பேரும் சொல்லியாச்சுமா. அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி. வலைக்கம் சலாம்மா. நவம்பர் இருபத்தி ஆறு எங்கள் அம்மாவுக்கு வெட்டிங் டே, அவங்களுக்கு விஷ் பண்ணி துவா செய்யுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. திருமண நாள் கொண்டாடுறவங்க அம்மாவுக்கு இன்ஷால்லா நாங்கள் துவா செய்கிறோம்மா, அவங்களுக்கு வாழ்த்துக்கள்மா. ஓகேம்மா, கமெண்ட் பண்ணியிருந்த வரைக்கும் சொல்லிட்டோம். இன்ஷால்லா வேறு யார் பேர் சொல்லணும் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். விட்டு போயிருந்தாலும் அடுத்த கமெண்ட்டில் பண்ணுங்கள், இருந்த வரைக்கும் சொல்லிட்டோம்மா.